எனக்குன்னு ஒரு தவக்களை ஒன்று order பண்ணியாச்சு.
Sit down please, sit down đi. Sit down please.
என்னோட தவக்களை இதுதான். ஸோ இன்னைக்கு தவக்களை பிபிக்யூ கட் பண்ணுறாரு, குக்கிங் ஆகுது. எனக்கே கொஞ்சம் லைட்டாக தடுமாற்றமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஊர்லலாம் இதை பார்த்தாலே தெரிச்சு ஓடுவோம். ஆனால் இங்கே ரொம்ப கேஷுவலாக குக் பண்ணுறாங்க. ஸோ இங்கே பக்கத்தில் குக் ஆகிட்டு இருக்கிறது வேற ஒருத்தங்க, ஃபாரினர்ஸு, அவங்களுக்கு குக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே ஒரு தைரியம் வந்தது. ஸோ அவங்க ஆர்டர் பண்ணவும் நானும் தைரியமாக ஆர்டர் பண்ணிட்டேன். ஸோ நம்மளோடது குக் ஆகிட்டு இருக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அது நாலாவது ஒரே பீஸ். அது அது மேலே ஏதோ ஒரு டாப்பிங் மாதிரி ஒன்று வைக்கிறாரு, என்னன்னு தெரியல.
Thì nó ai mà bà chạy vô mấy đó, bà chạy về bà rót bà xí dạo này.
இன்னைக்கு நான் நான் நினச்சி கூட பார்க்கல தவக்கலை வாழ்க்கையில் சாப்பிடுவேன்னு.
Về bà rót bà xí một điều. Bà quay nó, bà đi xuống bà quay cho rồi.
ஏதோ ஒரு நம்பிக்கையில் ஆர்டர் பண்ணிட்டேன். சாப்பிட்டு பார்ப்போம். சரி, எல்லாம் குக்காகி முடியட்டும், டேபிளில் உட்காருங்க வரும் அப்படின்னு ஒரு சைகை காட்டுறாரு. இன்னும் இதே கடையில் வந்து இன்னும் சில டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி இருக்குன்னா அது வந்து ஆக்டோபஸோட லெக்கு, அதே ஃபுல் ஆக்டோபஸ் இங்கே இருக்குது. இது பெரிய ஆக்டோபஸோட லெக்கு மட்டும் இருக்குது. இது என்ன விலை சொல்கிறாங்கன்னு தெரியல, ட்ரை பண்ணுவோம்.